பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ தொடர்ந்து சில வீடியோஸில் share market தொடர்பான வீடியோஸை நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதில் நிறைய பேருக்கு வந்து இது போய் ரீச் ஆகிருக்குது. உங்களுடைய மேலான ஒரு கமெண்ட்ஸ், முக்கியமாக உங்களுடைய ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த share market தொடர்பான வீடியோஸ் ரீச் ஆகிருக்குது. அதுக்கு முதல்ல உங்களுக்கு பெரிய பெரிய நன்றிகள். நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு பிளானட் பற்றி. அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோஸ் இல்லை அந்த share market தொடர்பான ஒரு ஒரு ஷார்ட் நோட் இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த share market அப்படிங்கிறது மனிதர்களுடைய உணர்வுகள் ரிலேட்டடாக கனெக்ட் ஆனது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதனால தான் ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது லக்னம், லக்னத்தை சார்ந்த இமோஷனலாக கனெக்ட் ஆகிற பாவங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த ஐந்து ஒன்பது பாவங்கள் இறையருள் பாவங்கள்னு சொல்லலாம், இயற்கை பாவங்கள்னு சொல்லலாம். இயற்கையாக உணர்வுகள் கூட ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் ஆன உறவுகளும் இல்லை அது தொடர்பான என்ன சொல்கிறது ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, தொழிலாக இருக்கட்டும், கமிஷன் ரிலேட்டடான தொழில், விளையாட்டு, ஜோதிடம், சினிமா துறை, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும். அதாவது ஒரு சினிமா துறையில் இருக்கிறவங்க நமக்கு எதுவுமே கொடுக்க மாட்டோம், நமக்கு நம்ம அவங்களால நமக்கு எதுவும் வர்றதில்லை. ஆனால் அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு கட் அவுட்டில் அவங்கள வச்சு பார்க்குறதும் அவங்களுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதும், அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வளர்றாங்க. பட் ஆனால் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்காக வந்து அந்த ஒரு சந்தோஷப்படுறதுலாம் பார்த்தீங்கன்னா உணர்வுகள் ரீதியாக கனெக்ட் ஆனது. அந்த மாதிரி தான் இந்த share market அப்படிங்கிறது பார்த்தோம். அதனால இது ஐந்தாம் பாவம் அப்படிங்கிற அந்த உணர்வுகள் ரீதியான பாவத்தில் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போது ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கணும். இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கலாம், அல்லது மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிற நடுநிலையான பாவங்களோடு தொடர்பு கொண்டிருக்கலாம். அதாவது ஐ நான் ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிறத விட முக்கியமாக ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிற கர்ம திரிகோண பாவம். ரெண்டுங்கிறது பணம், ஆறுங்கிறது ரொம்ப ஒரு ஒரு சிறப்பான ஆளுமை திறனுள்ள ஒரு பணம். அதாவது அந்த தொழிலில் அவங்க ஆளுமை திறனோடு இருந்து பணம் பொருளாதாரத்தை ஈட்டுறது. பத்துங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அல்டிமேட் உச்சத்துக்கு அவங்க போவாங்க. அந்த இடத்துல எப்படி அதை பண்ணணும், அந்த தொழிலை எப்படி பண்ணணும், அதாவது எப்படி பண்ணால் அது அதன் ரீதியாக பொருளாதாரம் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு நிர்வாகத்திறன் தெரிஞ்சு டெஃபினட்டாக அதில் வந்து எல்லாமே அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பத்தாம் பாவம். ஸோ ரெண்டு ஆறு பத்து தான் இந்த பன்னிரெண்டு பாவங்களில் ஜோதிடத்தில் நம்ம கர்மம் அப்படிங்கிற அந்த தொழில் நிமித்தமான பாவங்கள்னு சொல்கிறோம். இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கலாம்.
முக்கியமாக தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படிங்கிற பாவங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது சுத்தமாக, அதாவது ஒன்று ஐந்து பா ஒம்பது பாவங்கள் அப்படிங்கிறதுல ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆகணும். ஆனால் அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிற இந்த பாவங்களையோ, ஐந்தாம் பாவம் அப்படிங்கிற இந்த இந்த தொழில், ஐந்தாம் பாவங்கிறது என்னென்னா இந்த இந்த ரிலேட்டடான உணர்வுகள் சார்ந்து தொடர்பு கொண்ட தொழில்கள் ஆக்டிவேட் ஆகணுங்கிறது தான் நம்ம ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆகணும்னு சொல்கிறோம். அதுக்காக என்னடா அது ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆகணும்னு சொல்கிறாங்க, ஆனால் தொடர்பு கொண்ட பாவங்கள் ஐந்தாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஐந்து அப்படிங்கிறது கமிஷன், உணர்வுகள் சார்ந்த தொழில்கள் ஆக்டிவேட் ஆகணும். அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டான, என்ன சொல்கிறது, எமோஷனலுக்கு அடிக்டாக பெருசாக ஆகாத பாவங்களான, ரொம்ப நீட்டாக தொழில் பண்ணக்கூடிய பாவங்களான கர்ம திரிகோண பாவத்தை தொடர்பு கொள்ளணும். இதுதான் நம்மளுடைய இந்த share market தொடர்பான விஷயங்களை நம்ம படித்தோம். அதே மாதிரி ராகு இதுக்கு ரொம்ப முக்கியமான பிளானட். இதே மாதிரி பாவங்களை ராகு தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்டிருக்கலாம். அல்லது ஐந்தாம் பாவத்துக்கே ராகு சப்லாடாக வந்து அதுவும் இந்த மாதிரி பாவங்களை அப்பவும் தொடர்பு கொண்டிருக்கும் போது அது ரொம்ப சிறப்பு. நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளானட்டை பற்றி. அதாவது சூரியன் நல்லா இருந்தா, ஏதாவது ஐந்தாம் பாவம் நல்லா இருக்குது, ராகு நல்லா இருக்குது, சூரியன் நல்லா இருந்தால் என்ன மாதிரியான ஷேர்ஸை வாங்கலாம்னு பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய ஜாதகம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து தான் நம்ம ஆரம்பிக்குது. அந்த லக்னத்தை கொடுக்கக்கூடியதே சூரியன் தான். அப்போ உயிர்காரகன்னு சூரியனை சொல்லுவோம். அப்போ மருத்துவத்திற்கு முக்கியமான காரகன் சூரியன். இந்த சூரியனோட கனெக்ட் பண்ணுற இந்த ரெண்டு ஆறு பத்து பாவங்கள் எப்படி தலைமை அப்படிங்கிறது இந்த சூரியனை சொல்கிறோமோ, தலைமைக்கு அந்த பதவிகளுக்கு காரணம் பத்தாம் பாவம். அது ரிலேட்டடான கர்ம திரிகோண பாவங்களான ரெண்டு ஆறு பத்து பாவங்கள்லாம் தொடர்பு கொண்டிருக்கும் போது அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன மாதிரியான ஷேர்ஸ் வாங்கலாம்? மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டாலும் ரெண்டு ஆறு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டாலும் நம்ம என்ன மாதிரி ஷேர்ஸ் எல்லாம் வாங்கலாம் நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம பொதுவாக சூரியன் உயிர்காரன் சொல்லியாச்சு, கண் ஒளிக்கும் காரகன், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். போன்ஸுக்கெல்லாம் காரகன், கால்சியத்துக்கெல்லாம் பா காரகன். ஸோ இப்போ இது ரிலேட்டடாக நம்ம கனெக்ட் பண்ணணும். பொதுவாக அரசாங்கம் அரசியல் அப்படின்னு சொல்லும்போது பப்ளிக் செக்டர்ஸ் ரிலேட்டடான ஷேர்ஸ் நம்ம வாங்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடான ஷேர்ஸ் நம்ம வாங்கலாம். அது இன்னும் சொல்லப்போனால் சில கவர்மெண்ட் ப்ராஜெக்டை எடுத்து நடத்துவாங்க. இப்போது கிட்டத்தட்ட எல்என்டி மாதிரி எல்லாம் நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக கவர்மெண்ட்டோட கனெக்ட் பண்ணி தான் எல்லா இதையும் வாங்கி பண்ணுவாங்க. அவங்க அந்த அதில் தான் அவங்க எடுப்பாங்க. பப்ளிக் செக்டர்ஸாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாமே அவங்க ஒரு வேலைகளை பிரித்து கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான கம்பெனிகளோட ஷேர்ஸ் நம்ம வாங்கலாம். மருத்துவம் தொடர்பான ஷேர்ஸ் வாங்கலாம். மருத்துவ எக்யூப்மெண்ட்ஸு, மெடிக்கல் ரிலேட்டடான கா மெடிக்கலுக்கு என்னென்னலாம் கா மெஷின்ஸ் பண்ணுறாங்க, மருத்துவம் மருத்துவம் தொடர்பான மருந்துகள் இதெல்லாம் செய்கிறாங்க, இது எல்லா மாதிரியான ஷேர்ஸும் நீங்கள் வாங்கலாம். கண் ஒளிக்கு எலும்புகளுக்கெல்லாம் காரகன்றதுனால, அந்த கால்சியத்துக்கு காரகங்கிறதுனால இது ரிலேட்டடானா இப்போ கண் ஒளி அப்படின்னா கண் ஒளி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான இல்லை உணவுப் பொருள்களோ அது தயாரிக்கிற மருந்துகளோ அந்த அதுக்கு தெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோ இது ரிலேட்டடான எல்லா விஷயங்களும், ஏன்னா கண்ணுக்குள்ளே வைக்கிற லென்ஸ்லேருந்து தயாரிக்கிற க கம்பெனிகள்லாம் இருக்குது இல்லையா. ஸோ அந்த மாதிரியான கம்பெனிகளுக்கெல்லாம் நம்ம வந்து அது அந்த கம்பெனியில் நம்ம ஷேர்ஸ் வாங்கலாம். எலும்புகள், போன்ஸ், கால்சியம், கால்சியம் டேப்லெட்ஸு, இல்லை அந்த மாதிரி மருத்துவம் தொடர்பான பண்ணுற எல்லா கம்பெனிஸும் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஷேர்ஸ் வாங்கலாம். ஸோ இதுதான் சூரியனோட நம்ம கனெக்ட் பண்ணுற விஷயம். பாருங்கள், இந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் நாலாம் பாவத்தில் அமர்ந்திருப்பார். நாலாம் பாவத்தில் ஆக்சுவலாக சிம்மம், இங்கே சிம்மத்துக்கு ஆட்சி வீடு சூரியன் தான். அப்போது ரொம்ப பலம் அப்படின்னு சொல்லிடலாம் இல்லையா? பலம் அகத்திலையா புறத்திலையான்னு பார்க்கணும் நம்ம. இனிமேல் தான் நம்ம உயர்கணித சாரஜோதிடத்தின்படி இந்த சப்ளாடு தேரிப்படி இது எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். சூரியன் முக்கியமாக எந்த நட்சத்திரத்தில் நிற்குதுன்னு பார்க்கணும். இந்த இடத்துல சூரியன் சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப உப பிரிவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுக்கிரனை ஒன்பது பகுதிகளாக பகுத்து சுக் முதல் பகுதி சுக்கிரன், அதாவது சூரியன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனை ஒன்பது பகுதிகளாக பகுக்கணும். சுக்கிரனோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் போ ஃபர்ஸ்ட் பார்ட் போயிட்டு சுக்கிரன், சூரியன் செகண்ட் பார்ட், சூரியனுக்கு அப்புறமா சந்திரன், அதுக்கப்புறம் செவ்வாய், அதுக்கப்புறம் ராகு, அதுக்கப்புறமா குரு, அதுக்கப்புறம் சனி. ஸோ அந்த சனியினுடைய பகுதியில், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு டிகிரி கால்குலேஷன்ஸ் இருக்குது. ஸோ அது ஒவ்வொரு பிளானட்டும் தள்ளிட்டே வந்துட்டு அந்த பதிமூணு டிகிரி இருபது கலையில் அந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சனியோட பகுதியில் பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த இடத்துல நம்ம உட்காந்துருக்குதுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த சூரியன் சனி சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சனியினுடைய உப நட்சத்திரத்தில் உபப்பிரிவில் உட்கார்ந்துருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஐந்தாவது பாவத்தில் அமர்ந்திருக்கு, சனி பார்த்தீங்கன்னா ஆறாவது பாவத்தில் அமர்ந்திருக்கு. இப்போ ஐந்தாவது ஆறாவது வேலையை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதாவது சூரியன் நான்காவது பாவத்தில் அமர்ந்திருந்தாலும் சூரியன் வந்து ஒன்பதாவது பாவத்துக்கு சப்சப்லாடாக வந்திருக்குது. இப்போ நீங்கள் அதெல்லாம் கூட உங்களுக்கு தெரிய வேண்டாம். ஐந்தாவது பா நான்காவது பாவத்தில் அமர்ந்திருந்திருந்தா கூட அது நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் என்னென்ன பாவங்களுக்கு உப உப அதிபதியாக வந்திருக்குதுன்னு பார்க்கணும். இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் ரெண்டு ஆறு எட்டுக்கு உப நட்சத்திரமாக வந்திருக்கு. நின்ற உப நட்சத்திரம், அதாவது சுக்கிரன் ஒன்பதாம் பகுத்து சனியை நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த சனி நான்கு பத்து பாவங்களுக்கு உப நட்சத்திரமாக வந்திருக்கு. ஸோ இந்த பாவங்களைத்தான் சூரியன் செய்ய போகிறார் பணியாக. அப்போது சூ சூரியன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் ரெண்டு ஆறு எட்டு பாவங்களையும், அது அமர்ந்த இடம் ஐந்தாக இருந்தால் கூட அது ரெண்டு ஆறு எட்டு இந்த மூணு பாவத்துக்கும் சப்ளாடா வந்திருக்கு. ஆறாவது பாவத்தில் சனி இருந்தாலும் நான்கு பத்து பாவங்களுக்கு அது சப்ளாடா வந்திருக்கு. இந்த ஆறு எட்டு நான்கு பத்து பாவங்களைத்தான் சூரியன் தன்னோட பணியாக செய்வார். அப்போ என்ன பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கு? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. அப்போ இந்த ஜாதகத்தில் இந்த லக்னம் அப்படிங்கிறது ரெண்டாவது பாவம் அப்படிங்கிறது பொருளாதாரத்துக்கு சம்மந்தப்பட்ட மிதுனம். நாலு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மம். ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம், நிறைய அதிகப்படியான பொருளாதாரம், வீடு வண்டி வாங்கினவங்க வாங்குற அளவுக்கு பெரிய பொருளாதாரம். அடுத்தது ஆறு. ஆறு அப்படிங்கிறது இங்கே துளாராசியை குறிக்கும். ஆறாவது பாவத்தை கனெக்ட் பண்ணுது. அந்த ஆறாம் பாவங்கிறது ஒரு வெற்றி, நல்ல ஒரு ஆளுமை திறனோடு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாதாரம். எந்த தொழில் பண்ணாலும் அதில் சிறப்பான ஒரு பொருளாதாரம் வரும். அடுத்தது எட்டு. எட்டுங்கிறது சில நஷ்டங்களையும் வரும், சில பிரச்சனைகளையும் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பத்து. பத்துங்கிறது இந்த ஜாதகத்தில் கும்பத்தை குறிக்குது. பத்தாவது பாவம் அப்படிங்கிறது அல்டிமேட். அப்போ எட்டாம் பாவத்தினுடைய வலிவேதனைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட பத்துங்கிறது இருக்கிறதுனால அதை தாண்டி அவர் இன்னும் சிறப்பாக அதுக்கப்புறம் செய்வார். சின்ன சின்ன நஷ்டத்தை தான் வரும், அப்போ கூட அவர் சுதாரிச்சுட்டு நல்லா பண்ணுவாருன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு எட்டு இருக்குது, ஆனால் ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிற நான்கு பொருளாதாரம் தொடர்பான பாவங்கள் இருக்குது. அப்போ சூரியன் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கிறதுனால இவங்க நான் முன்னாடி சொன்ன சூரியன் தொடர்பான எல்லா ஷேர்ஸையும் வாங்கலாம். இவர் மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டு தான் மிதமாக அளவுக்கு வாங்கலாம். ஆனால் யார் வாங்கக்கூடாதுன்னா சூரியன் ஒருத்தருக்கு எட்டு பன்னிரெண்டு, நான்கு எட்டு பன்னிரெண்டு, ஆறு எட்டு பன்னிரெண்டு, ஐந்து எட்டு, ஒன்பது பன்னிரெண்டு, இந்த ரெண்டு எட்டு, ஆறு பன்னிரெண்டு இந்த மாதிரியான பாவங்களெல்லாம் தொடர்பு கொண்டிருந்தால் அவங்க வந்து இந்த ஷேர்ஸை வாங்காமல் இருக்கிறது தான் அட்வைசபிள். ஸோ தொடர்ந்து இந்த share market தொடர்பான விஷயங்களை பார்த்துட்டே வாங்க. அப்படியே ஜோதிடத்தோட கனெக்ட் பண்ணி எப்படி அதை பார்க்கணுங்கிறதும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அடுத்த பிளானட் பற்றின கிரக காரகத்தையும் என்னென்ன ஷேர்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.